எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The only way to do good work is to do what you love. ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்றால் நீ செய்வதை நீ விரும்பி மன விரும்பி செய்ய வேண்டும். அதில் ஒரு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒரு நல்ல காரியமாக இருக்கும், நான்கு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடனே என்று செய்தால் அந்த அந்த வேலை சுகப்படாது, அது சிறப்பாக அமையாது. அந்த நாம் செய்யும் வேலையை விரும்பி மனம் அதன் ஈடுபட்டு ஒரு மனதை ஒருமுகப்படுத்தி நமது முழு சக்தியையும் திறமையையும் அதில் ஈடுபடுத்தி செய்யும் பொழுதுதான் அந்த வேலை நான்கு பேருக்கு நல்லதாக அமையும். இல்லை என்றால் நல்லபடியாக அமையாது. ஒரு வேலை இல்லை விட்டால் வேலை கெட்டுவிடும், அது பூர்த்தி அடையாது, முழுமையடையாமல் போய்விடும், எங்கேயோ பாதியில் நிற்கும். அதை மேற்கொண்டு செய்யும் அளவிற்கு நமக்கு நேரமோ திறமையோ அது அடுத்த விட்ட உதவிகள் எதுவும் கிடைக்காது. எப்பொழுது நமது மனம் ஒரு வேலையில் முழுமையாக ஈடுபடுகிறதோ அப்பொழுதுதான் அந்த வேலை சிறப்பாக அமையும். இல்லை என்றால் அந்த வேலை கூலிக்கு மாரடிப்பது போல் தான் இருக்கும். அதனால் யாருக்கும் நன்மை ஏற்படாது என்கிற விவேகானந்தர். விவேகானந்தர் நமக்கு எவ்வளவோ அறிவு செல்வங்களை விட்டு சென்றிருக்கிறார். அதில் இதுவும் ஒரு முக்கியமான வேலை. எந்த வேலை செய்தாலும் நான்கு பேருக்கு நன்மை கிடைக்கும்படியான வேலையை செய்யுங்கள். அந்த வேலையை நீங்கள் செய்யும் பொழுது அதில் முழு மனதுடன் ஈடுபட்டு செய்யுங்கள். உங்கள் முழு மனது, முழு கவனம், முழு திறமை எல்லாவற்றையும், முழு நேரம் எல்லாவற்றையும் அந்த வேலையில் போட்டு அதை விரும்பி, மிக விரும்பி அதை ஒருமை அதனுடன் ஒருமையாக இணைந்து அந்த வேலையை செய்யுங்கள். செய்யும் பொழுது அந்த வேலை சிறப்பாக அமையும், நான்கு பேருக்கு நல்லபடியாக அமையும். இதை தான் விவேகானந்தர் சொல்கிறார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.